இந்த உலகத்தினில் ஆண்டவா பெண் தெய்வத்தை போல் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்று பெரியோர்கள் வார்த்தை.
ம் ஆமா.
நம்மை தாங்கக்கூடியவள் யார்?
பூமா தேவி.
நாம் அருந்துருமே ஜலம், அவள் யார்?
ஆமா, கங்கா தேவி. கங்கா தேவி
மூதேவி, அவள் யார்?
அந்த அம்மா பெண்ணு தான்.
பெண். நல்லவர் கெட்டவர்
கலையை ஓதுறவங்க சரஸ்வதி, அவங்களும் படிப்பு கொடுக்குறாங்க.
அவங்களும் பெண், அவங்களும் பெண்ணு தான்.
செல்வத்தை கொடுக்குறவங்க லட்சுமி, அவங்களும் பெண்ணு.
பெண்.
வீரத்தை கொடுக்குறவங்க சக்தி தேவி.
பார்வதி, அவரும் பெண், அவளும் பெண்.
ஆமா, சக்தி. ஆகாயவாணி. ஆ, எத்தனை எவ்வளோ தேவி இருக்கிறாங்க.
இந்த உலகத்தில் ஒளிக்கு சமானம் பெண்ணானவள், பொறுமைக்கு சமானம் பெண்ணானவள்.
ஆ ஆமாம்
எந்த ஒரு சொல்லியும் பொறுமையாக இருக்கணும்.
ஆமா. ஆனா ஒண்ணு தெரியும்.
எடுத்தா கவுத்துன்னு கொட்டிட்டா அதை வார வார கஷ்டமாயிடும்.
ஆமா, இன்னொன்று தெரியுமா எம்பெருமானே, உலகத்திலே பெண் தெய்வத்தை நம்ப கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
அவ பேய், பெண் என்பவள் ஒரு பேய் தான், அதுவும் உண்மை
ஆ ஆமாம். ஆனா உலகத்திலே ஆண் தெய்வம் தாங்க சிறந்தது சிவபெருமா. நிறைய தாயமானவர் தந்தையமானவர். அவர் மாதிரி ஒரு இரக்கமான குணம் யாருக்கும் கிடையாது.
கிடையாது. இந்த உலக
ஆனா அவர் கொடுக்கிறவர் கொடுக்கிறவர்.
கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான்.
நீ கோபுர பாரு, இவரு புண்ணியமா புடிங்க முடுறவர் இவரு.
உண்மை. ஆண்டவன் உலகத்திலே சிவபக்தியை விட எந்த பக்தியும் கிடையாது. பேரானவள் பக்தி.
இரு இரு பகவானே, பிரம்மதேவம் சிவபெருமாவும் கேட்கறவங்களாம் வார்த்தை கொடுத்துக்கிறாரு.
ஆமா,
ஆனா இது இவரை குறித்து யாருன்னா தவம் பண்ணிக்கிறாங்களா? யாருன்னா வார்த்தை கொடுத்துக்கிறாங்களா?
கிடையாது கிடையாது.
வார்த்தை கொடுத்துக்கிறாரா? அந்த வார்த்தை போய் புடிக்குன்னு வந்து அவனையும் கொண்டுட்டு வந்துருவார் இவரு.
அப்பேற்பட்ட என் மாமா, என் மாமா அவர்
அதான் போதை, அதான் போதை கொண்டார் பெண் என்று பாராம. ஆ, அதுலயே பண்ண உங்களுக்கு சொந்தம்.
எனக்கு தாய் மாமா.
ஆமா.
அவர் மாமாவா இருந்தாலும் அவரை தானிக்க வேண்டும் அல்லவா, வர வேண்டும் அல்லவா?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
கோவிந்தா, செங்கமல கண்ணா, உன் திருவிளையாடலே திருவிளையாடல்.
ஆ கண்ணா. ஆமா.
நீ என்னென்ன நாடகம் நடத்தணுமோ நடத்திக்கணுவா.
ஆ
எங்க போனாலும் ஆண்டவா உன் சேவடி எனக்கு அப்படி என்று நினைக்கக்கூடிய இந்த பார்த்தல் இதோ இருக்கும் ஆலா விருட்சங்கள அமருகிறேன்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
எப்ப வந்து பார்த்திபா நான் நீ குறித்த ஆண்டவன் வந்திருக்கிறேன், உன் மாமன் வந்திருக்கிறேன் என்று எழுப்புகிறாரோ அப்பதான் கண் விழித்து பார்ப்பேன்.
ஆமா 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 ஆமா.
என்ன அகக்கண் நகக்கண்? ஐயா உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை.
முகக்கண்.
முகக்கண்
முகத்தில் கண் கொண்டு பார்ப்பவன் மூடன், அகத்தில் கண் கொண்டு பார்ப்பவன் ஞானன்.
மூடன். இந்த முகத்தில் இருக்கிற கண் பார்ப்பவன் மூடன், அகத்தின் கண் கொண்டு பார்ப்பவன்
ஆமா. இந்த கண்ணுல யாருன்னா பசு பேசல இந்த மனம் தாடாது.
நமக்கு அகக்கண்ணு தான் நிறைய.
ஆமா, அகத்தான்.
முகக்கண் பொய்மையானது, அகக்கண் மெய்மையானது.
ஆமா, அகக்கண். ஆமா.
இந்த அகக்கண்ணில் ஆண்டவனை துதிக்கிறேன்.
ஆ ஆ ஓம் கோவிந்தா.
ஓம் நமச்சிவாய.
அது மரமும்
சாமி சாமி நமஸ்காரம் நமஸ்காரம்.
கொடுக்கலையே, ஆசீர்வாதம் கொடுக்கலையே.
என்ன பலிகள் போல தொடுக்கு தொடுக்கு.
அது குற்றமில்லாத நெஞ்சம்.
நம்ம ரெண்டு பேரும் பார்த்தா கேவலமாக சொல்றாங்க.
கடவுள் அது ஒரு குழந்தை நமக்கு.
ஆ அதான் அதுதான் உண்மை.
இங்கே இருக்கப்பட்டவர் ஒரு சந்தேகம் இருக்கலாம்.
ஆமா.
வந்திருப்பது அர்ஜுனன் தானே, தெரிந்திருந்து ஏன் இப்படி அடிபடுகின்றார் என்று ஒரு சந்தேகம் இருக்கலாம்.
அதான் அதான் கேட்கலாம்னு ஒண்ணு. ஆமா ஆமாங்க.
வந்திருப்பது அர்ஜுனன் தான் தெரியும். ஆனால் எப்படி வந்திருக்கிறார்?
ஏய்
அந்த சிவபெருமான் போலே சடைமுடி அடைந்து விபூதி அடைந்து ருத்ராட்ச மாலை அணிந்து சிவபெருமானுக்கு சம்மதியாக வந்திருக்கின்றார். சிவபெருமான் எனக்கு சம வயதிலே மூத்தவர்.
ஏன்னா அவர் அணிந்திருக்க பட்டை, அந்த ருத்ராட்ச கொட்டை, அந்த திரு க கமண்டலம், அந்த யோக தண்டு, அதெல்லாம் அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா?
அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை தான். ஆனால் எவ்வளோ தாழ்ந்து போய் சொல்கிறோம். நம்ம நம்ம பேசி கேட்கல.
ஆமா ஆமா.
நம்ம உயர்ந்து வந்து ஓகே அடிக்குது.
ஆ இருந்து போட்டோம்.
நம்ம என்ன பண்ணுறது?
சரி இருக்கட்டும்.
அப்படியா?
என் மறுபடியும் பரவாபரா, நீ கடவுள் மேலே போட்டு போய்க்கிட்டே இரு.
சரி அப்படியே விடு. அப்படியா?
ஆமாம்.
சரி, என்ன செய்யலாம்?
ஆ
என்ன பள்ளமா? ஏ கோமா கொடுத்துருப்பா.
ஆ சரி, நான் என்ன சொல்கிறேன்,
ஆ
போமா
ஒன்னு வேலை ஆகல.
யாரோ ஒருவர் திட்டுகிறார்.
அதட்டி
பணிவா மரியாதையா பாசமாக கொடுத்தா பணியில
பஞ்சம். ஆமாம்
மணியில
நானும் எவ்வளோ சொல்லி பார்க்குறேன், ஆனால் பணிய மாட்டேங்குது.
ஆமாம். சரி, இப்போ அதட்டி உதட்டி கோபத்தோடு.
கோவம் வீரம்.
Left right.
ஆமாம்.
ம்
ஆ
ஆ லெஃப்ட் ரைட். ஆ எடு.
என்னப்பா?
எந்த நகர் இருக்கு? அங்கங்கே குத்து கொழுப்பு இருக்குன்னுவாங்க. இந்த புண்ணியோட கூட கொழுப்பு இருக்குது.
கூட கோய்ப்பு இல்லை, இவ்வளோ கோய்ப்பு எப்படியோ அடக்குறான்.
அந்த கூட, அதான் கூட கொழுப்பு, அந்த கொழுப்பு அடங்கணும்.
ஆனால் அடக்க மாட்டேங்குது. எப்படியோ அடக்கிறான்.
ஆ அடங்கணும். அடங்கிற அடங்கிறேன்.
இந்த இந்த நாகா
ஏழு தவறு.
ஏன் ஐயா பரிகாசம் செய்கிறாய்? ஏன் ஐயா என்னை பாரையா? ஏன் ஐயா பரிகாசம் செய்கின்றீர்? என்னை பார்த்தா உனக்கு பரிகாசமாகுதா? பரிகாசமாகுது. வாயா. என்ன பரிகாசம்?
இல்ல,
ஆ
ஒட்டி வேலை ஆகல பகவான்.
நம்ம பரிகாசம் பண்றோமா?
ஆ
பரிகாசம்னா இது வரைக்கும் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை.
ஆமாம்.
இது பரிகாசம் பண்ணிக்குது.
ஆ.
ஆனா அது எப்படி வருது?